பிரச்சனைகள் எல்லாம் இருந்து நான் எப்படி வெளிப்படணும்? எந்த முயற்சியும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை முன்னாடி நிறுத்தணும். அந்த பிரச்சனையோட வலிமை எத்தனை, எந்த தூரத்துல இருக்கு, அதன் சக்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதை உடைக்கணும். அதை உடைக்கணும்னா எப்படி உடைக்கணும்? அந்த பிரச்சனையை உடைக்கணும். அந்த பிரச்சனையை உடைக்கிறதுக்கு முழுமையா தெரிந்து கொள்ளணும். பிரச்சனையே என்ன பிரச்சனை, யாரால் பிரச்சனை, நம்மால் அங்க பிரச்சனை நடக்குதா, அப்ப நாம அதுல ஈடுபட்டிருக்கோம்னா அந்த பிரச்சனையை உடைக்கிறதுக்கு முழுமையா தெரிந்து கொண்டு சிறு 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 தகவலை கூட விடாமல் தெரிந்து கொண்டு இடையூறுகள் எதனால் வருகிறது என்று புரிந்து கொண்டு தியானம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீடு சுத்தமா இருக்கும். வீடு மட்டும் சுத்தமா இல்ல, இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போ உங்களது லட்சிய பாதையை குறுக்கிடும் தடைகளை பிரச்சனைகளை வழிகாட்டிகளாக கொள்ளுங்கள். அந்த பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை என்ன பண்ணுமா, நம்ம வழிகாட்டியா ஏத்துக்கிட்டு அந்த வழிகாட்டியை எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம்னா, பிரச்சனைகளை பெரிதாவதற்கு முன்பே அவை சிறியவாக இருக்கும் பொழுதே அதை சமாளிப்பது எப்படி அப்படின்னு திட்டம் போடுங்க. தியானம் பண்ணும்போது கேளுங்க, இந்த பிரச்சனையை நான் சமாளிப்பது எப்படி, எனக்கு சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுன்னு சொல்லிட்டு ஒரு கையில பேனாவை எடுத்துக்கிட்டு நோட் கண்ணை மூடிக்கிட்டு பிரச்சனை இது இருக்கு, இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழி என்னன்னு சொன்னா உங்க கை நோட்டு மேல வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எழுதும். ஆக்கணை வந்த பிறகு இதெல்லாம் நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், எழுதும். அப்ப கண்ணு அதுக்கப்புறம் நீங்க எழுதி முடிச்சது, கையை ஓட்டை எழுதி முடிச்ச பிறகு கண்ணை திறந்து பாருங்க, அது ஏதாவது பதில் சொல்லி இருக்கணும் உயிர். அப்ப ரெண்டாவது பிரச்சனையை மைய பகுதி உங்களுடைய முயற்சியின் ஒருமுகப்படுத்தி, பிரச்சனை நிறைய வந்துச்சுன்னா அது ஒருமுகப்படுறது இந்த ஆக்கணை. இந்த ஆக்கணையில வச்சுட்டு ஒருமுகப்படுத்திட்டு இந்த ஒருமுகப்பட்டதை என்ன பண்ணும், பேனா கையில இருக்கணும். பேனா பேப்பரை கையில வச்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழி சொல்லு. என்னால கண்டிப்பா முடியும், ஏன்னா எனக்குள்ள இருக்கிற உயிர் ஆற்றல் கண்டிப்பாக செஞ்சு முடிக்கும், நீ செய்யக்கூடிய தகுதி உடையவன் சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அந்த பிரச்சனை மேல கவனம் வச்சுக்கிட்டு எழுதுனீங்கன்னா அந்த எழுத்தாணி ஒவ்வொன்றாக நமக்கு எழுதி காட்டும். அப்ப பிரச்சனையில இருந்து வெளில வந்துருவோம். பிரச்சனைகள் தீர்க்கவும் தடைகளை வெல்லவும் மாற்று வழிகளை உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால், நிறைய பிரச்சனைகள் வந்துவிட்டது என்றால், அதை சமாளிக்க தெரியவில்லை என்றால் உன்னோட குருவை நாடிக்கொள். உன்னால முடியலன்னு சொன்னா மட்டும்தான் உன் குரு கிட்ட போகணும். அதுவரை நீயே போராடி உனக்குள்ள இருக்கிற சக்தியை கொண்டு எதிர்த்து நின்று அந்த இடையூறுகளை எந்த மாதிரி சமாளிக்கணும்னு உன் பேனா சொல்லிவிடும்.
அப்ப இந்த தியானத்துக்கு வந்த பிறகு நமக்கு எவ்வளவு பெரிய கிஃப்ட் பாருங்க. அதுவே சொல்லிடும், நீ இந்த இந்த செய் செய்யாத, போகாத அந்த இடத்துக்கு, இப்ப போ, வேலை நடக்கும் நடக்காதுன்னு நம்மளோட. அதுவும் நீங்க அந்த தியானம் கண்ணாடி தியானம் பண்ணதுமே அந்த கண்ணாடியாண்டியே உட்கார்ந்து கேட்டாலே அந்த கண்ணாடி உங்களோட உருவத்துக்குள் நடக்கும் பிரச்சனைகளை பிரதிபலிப்புகளை ஏற்றுக்கொண்டு அது முக்கியமான வார்த்தைகளை சொல்லிவிடும். கண்ணாடி தியானம் பண்ணும்போது இதெல்லாம் நீங்க கேளுங்க. கேட்கும்போது அந்த பிரச்சனைக்கு உண்டான வழிகளை அது தீர்த்து கொடுத்து விடும். அப்ப இதை விட மேலானது ஒண்ணும் நமக்கு தேவையில்லை. அப்ப மேலான ஒரு சக்தி நம்ம வேற யாரையும் போய் நாட வேணாம். முடியவே இல்லை, நம்மளால முடியவே இல்லைன்னா மட்டும்தான் நாம யார போய் கேட்கணும்? அடுத்தவரை கேட்கணும். அப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன வழி? ரொம்ப பிரச்சனையா இருக்கு, என் புருஷன் ரொம்ப பிரச்சனை பண்றான், ரொம்ப நசையா இருக்கு, நல்லா தியானம் பண்ண, தியானம் பண்ணிட்டு கண்ணாடி தியானம் பண்ணிட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் எனக்கு வழி சொல்லு, என் என்னுடன் என் உயிர் உளவாய் கொண்டு இருக்குது, என்னோட என் உயிர் இருக்கு, அந்த உயிருக்கு தெரியாத இந்த பிரச்சனை ஒன்றும் நடக்காது. அப்ப அவனுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, ஏன் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு ஒரு நோட்டை வச்சு எழுதினீங்கன்னா அந்த பிரச்சனை தெரிஞ்சிரும், அந்த பிரச்சனைக்கு வழி காட்டிடும். மனம் ஒருமைப்பட்டு நீ தியானிச்சு அந்த பிரச்சனை எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும், ஒரு தாய் வந்து ஒரு பெண்ணுக்கோ மகனுக்கோ எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை மனதில் நடந்து இது எப்போது நடக்கும், என் கர்மா என்ன, இந்த மாதிரி நம்ம நோய்களை கூட சரிப்படுத்திக்கலாம். நம்ம ஆக்கினை தியானம் வந்துட்டதுக்கு அப்புறம் அடுத்தவர் கையேந்த வேண்டிய நிலை இல்லை. நமக்குள்ளே நிறைய சக்திகள் இருக்கு. அப்ப அந்த சக்தியை நாம பயன்படுத்திக்கிட்டு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவை சிறியவர்களை ஆக்கி சமாளிக்க சக்தியை நமக்குள் இருந்து நாம் செய்து கொள்ளலாம், சமாளித்தும் விடுவோம். பிரச்சனையின் மையப்பகுதி உங்களுடைய முயற்சியில் ஒருமுகப்படுத்தி, பிரச்சனை என்ன வந்துடுச்சு அது ஒரு முகமா நின்று ஒருமுகப்படுத்திக்கோங்க. இந்த கம்பெனி போனா இந்த ஆர்டர் வாங்கணும், இந்த ஆர்டர் நூறு பீஸ் நமக்கு இப்ப போகணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த நூறு பீஸை நம்ம அவன் கரெக்டா டெலிவரி பண்ண நேரத்துக்கு பண்ணணும், பேமெண்ட் வந்துடணும்னு நினைக்கும் போது அப்ப இந்த இடத்துல ஆக்கணியில வச்சு நான் அனுப்புறது மொத்தம் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், உடனே பேமெண்ட் போட்டு கொடுத்துடணும். இது இன்னைக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிடுமா இறைவா, உடனே கையவி சரி ஆகிவிடுன்னு எழுதிச்சுன்னா ஓகே நடத்துங்க. இந்த மாதிரி நமக்கு நாமே இந்த தியானத்து மூலமா எல்லாத்தையும், வியாபாரம், வீட்டு பிரச்சனை, குடும்பத்தின் தொல்லை, கடன், வருமானம் பெருக்குதல், எனக்கு இதெல்லாம் இருக்கு, இதையெல்லாம் நான் வாங்கணும், இந்த வருமானத்தை எனக்கு எப்படி பெருக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்லு அப்படின்னு நீங்க கண்ணாடி தியானம் பண்ணும் பொழுது, தியானம் பண்ணி முடிச்சதும் அந்த பிரச்சனையை அந்த கண்ணாடி கிட்ட சொல்லுங்க. கடவுள்கிட்ட சொல்ற மாதிரி கண்ணாடி கிட்ட சொல்லிட்டு பேனாவும் நோட்டு வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு எழுதுங்க. அப்ப அந்த பிரச்சனைக்கு உண்டான solution கிடைக்கும். ஏன்னா கண்ணாடி தியானம் நமக்கு முக்கியமானது. அதை விட விளக்கு தியானம், விளக்கு தியானத்துல கூட இதை கேட்கலாம். இரவு படுக்கிறதுக்கு நிம்மதியா எந்த வித ஆர்ப்பாட்டமும் இல்லாம நம்ம படுத்துக்கிறோம், தூங்குறோம் அப்படின்னும் போது விளக்க பார்த்துட்டு நோட்டை வச்சுட்டு பிரச்சனையின் மைய புள்ளியை எப்படி நான் தீர்க்கிறது, இதை தீர்க்கறதுக்கு உண்டான சக்தி எங்க இருந்து வரும், அந்த சக்தியை நான் எப்படி தேடுவது, தேட வேண்டிய ஒவ்வொரு நிமிடமும் நான் எப்படி உன்னிப்பாகவும் சக்தியாகவும் நான் பார்ப்பது அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எழுதுவோம். நம்ம கை தன்னால ஓடும். எனக்கு ஏதோ என் உயிராகிய இறைவா என் விரல் மூலமா அந்த சக்தியை கொடு, நான் தேடு அப்படின்னு தேடும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனையை தீர்க்கவும் தடைகளை வெல்லவும் மாற்று வழிகளை கண்டுபிடிச்சும் கொடுத்துருமா. இதை விட வேற ஒண்ணா நமக்கு என்ன வேணும்? தடைகளை தீர்க்கவும் தடைகளை வெல்லவும் பிரச்சனைகளை தீர்க்கவும் மாற்று வழிகளை கண்டுபிடிச்சும் தந்துவிடும். சரியான தீர்வுகளை பெற சரியான கேள்விகளை ஒழுங்கான முறையில கேள்வி கேளுங்க. ஏனோ தானோ அல்பமான கேள்வி, இந்த என்ன எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணு என் பின்னாடி வரணும், இப்படியெல்லாம் கேட்காதீங்க. நல்ல ஆக்கப்பூர்வமான வாழ்க்கைக்கு உகந்த கேள்வியா கேட்டு வாங்கிக்கணும். மற்றதெல்லாம் அது உங்க விருப்பம். உங்களுடையதை போன்ற பிரச்சனைகளை அணுகவும் தீர்வு காணவும் அடுத்தவரின் பிரச்சனையை கொண்டு வந்து உள்ள நுழைச்சிடாதீங்க. உன் குடும்பம் ரத்த சம்பந்தம் உங்களை பத்தி மட்டும்தான் கேட்கணும். அடுத்தவரை பத்தி கே நீ செய்யற வியாபாரம், நீ செய்யற வேலை, நீ செய்யறது எல்லாம் செஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்பிக்கை, எந்த ஒரு எதிர்கொள்ளும் இடையூறும் வந்தாலும் நீ கீழே இறங்கிடணும்ன்ற ஒரு நம்ம கீழே போயிடுவோமோ, நம்ம தோல்வி அடைஞ்சிருமோன்ற எண்ணம் வரக்கூடாது. சுற்றிலும் நமக்கு முழுமையான ஒரு சக்தியை நாம் தேடிக்கொள்ளணும். எப்ப நீ ஆராய்ச்சி பண்ணி உட்கார்ந்தேனாலும் தியானம் செய்யும் போது அந்த தியானத்துல நான் இனி கேட்க வேண்டிய ஒரே வார்த்தை, வாழ்க்கையில் நான் முன்னேறவும் முன்னேறத்திற்குண்டான அத்தனை வழிகளையும் எனக்கு காட்டு. அது எந்த வழி? நீ செய்யற வியாபாரம் என்ன, நீ செய்யற வேலை என்ன, எனக்கு தெரியாது. உனக்கு எது தேவையோ தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் உட்பட்டது கேள். நான் இந்த வியாபாரம் பண்றேன் இறைவா, எனக்கு ஒரு கோடி ரூபாய் இந்த வருடம் எனக்கு அச்சு பண்ணணும். அப்ப இந்த ஒரு கோடி ரூபாய் எனக்கு நான் அச்சு பண்ணிட்டா அதுல இருந்து நீ எவ்வளவு நாள பத்து லட்சம் தரத்துக்கு மனசு வரலன்னா கூட ஒரு ரெண்டு லட்சம் ரூபாவது தானத்துக்கு கொடுக்கணும். இதுல எந்த வித ஐயப்பாடும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட மனதளவுல கூட இதை கொடுக்கணுமான்னு நினைக்கக்கூடாது. புரியுதுங்களா? பிரபஞ்சத்துக்கு கண்ணாடி தானம் பண்ணிட்டு இதெல்லாம் கேளுங்க. ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் வர வேண்டிய நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் இருந்து இறை அருள் இருந்து பிரபஞ்சம் உங்களோட இணைஞ்சிடுச்சு அந்த சூட்சும சக்தினா கண்டிப்பா கிடைக்கும்.